வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. தேவை பற்றி அன்னைக்கு பேசிகிட்டு இருந்தேன். அது பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு யோசனை வந்துச்சு. அப்போது ரஜினி படம் ஓஹோ கிக்கு ஏறுதே என்ற பாடல் நினைவுக்கு வந்துச்சு. அந்த பாடலில் ஒரு அழகான வரி, எதை எடுத்து வந்தோம் அது எடுத்து செல்ல. இது இன்னொரு குருவும் சொல்லியிருக்காரு இதை பற்றி. நம்ம வந்தபோது தனியாக தான் வந்தோம், போகும்போதும் தனியாக தான் போக போதும். இப்போ இந்த வாழ்நாளுக்குள்ளார எவ்வளையோ விஷயங்களை சேர்த்துடுறோம். பொருள், உறவுகள், மெயினாக முக்கியமாக இந்த ரெண்டு தான், மற்றதெல்லாம் அப்படி இல்லை. அப்போது இது ரெண்டுமே வந்துட்டு நம்ம என்ன பாக்கெட்டாக வச்சுருக்கோம்? இல்லை பட்டி ஏதாவது எடுத்துகிட்டு போக போகிறோமா? இல்லை, எடுத்துகிட்டு போக முடியாது தானே. அப்போ எடுத்துகிட்டு போக முடியாதுன்ற போது அதோடு அதீதமாக பிணைப்பு எதுக்கு? கொண்டாடலாம் எதையுமே வந்துட்டு ஒரு மகிழ்ச்சியாக, ஒரு ஆனந்தமாக, இறைவன் எனக்கு இதை கொடுத்துருக்கான், ஈசன் எனக்கு இந்த உறவை கொடுத்துருக்கான், ஈசன் எனக்கு இந்த பொருளை கொடுத்துருக்கான் ஆனால் நம்ம பயணிக்க பழகிட்டோம்னா நம்மளோட பிணைப்பு எங்கே போகும்? ஈசன்கிட்ட போகும். பா, என் அப்பா ஈசன் எனக்காக இதை கொடுத்துருக்கான்ல. அப்போது எண்ணம், உணர்வு எல்லாம் எந்த பக்கத்து திரும்பும்? ஈசன்கிட்ட போகுமே தவிர அந்த பொருள் மீதோ அந்த உறவு மீதோ கண்டிப்பாக போகாது. ஏன்னா இது நான் கொஞ்ச நாளாக பழகிக்கிட்டே வரேன், தெரியுது. அப்போது அவங்க இருந்தாலும் இல்லாட்டாலும், எந்த பொருள் இருந்தாலும் இல்லாட்டாலும், என் ஈசன் இருக்கான் தானே, அவன் தானே கொடுத்தான், அவனே எடுத்துக்கிட்டான், மறுபடியும் வேறு ஏதாவது கொடுப்பான். நான் இது ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா அப்பா என்னைய வளர்த்ததை விட எங்கள் அண்ணன் தான் ரொம்ப என்னோட மிக நெருங்கிய உறவு. என்னை வளர்த்தது அதுதான். எனக்குள்ளார ஒரு வருத்தம், எனக்குள்ளார ஒரு பிரச்சனை, வேறு யார்கிட்டையும் போக மாட்டேன், அதுக்கிட்ட தான் போவேன், எங்கள் அண்ணன்ட்ட தான் போவேன், அதுக்கிட்ட தான் எல்லாத்தையும் சொல்லுவேன். மனசில் எதுவாக இருந்தாலும் அதுக்கிட்ட தான் கொட்டி தீர்ப்பேன். அப்படிப்பட்ட ஒரு அண்ணன். அண்ணன் இன்னைக்கு இல்லை. சில நேரங்களில் அண்ணனோட அந்த நினைவுகள் வரும், சே அண்ணன் இன்னைக்கு இல்லையே. எதனாலனா ஆன்மீகம் நிறையா பேசியிருக்கோம் நாங்கள். இது இன்னும் என்ன, அப்போ இருந்த அறிவுக்கு எதுவுமே தெரியாத நிலைப்பாடுகள். இன்றைக்கி இறைவன் நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்துருக்கான், காட்டி கொடுத்துருக்கான். அதை பகிர்ந்திருக்க அண்ணன் கூட இல்லையே நான் அந்த வருத்தம் வந்து போகும்போது நீங்கள் என்ன தோணுச்சு தெரியுங்களா? அண்ணன் போயாச்சு, ஆனால் இன்றைக்கி பெருமான் இவ்வளோ நிறையா சிவ சொந்தங்களை கொடுத்துருக்காங்க. உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு அமைஞ்சிருக்கு. என்னை சுற்றி நெருங்கிய சிவ சொந்தங்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. சில நேரத்தில் இது பேசினா நல்லா இருக்குமேன்னு மனசுக்குள்ளார நினச்சிட்டு இருப்பேன். ஈசன் யாரையோ அனுப்பி விடுவான். அவங்க வந்துட்டு, அம்மா ஏதாவது சொல்லுங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது புதுசாக வந்திருக்கோம் சொல்லுங்களேன்னுவாங்க. எப்படி? அதான் ஈசன். அப்போது அவன் ஒன்றை எடுத்தாலும் அந்த இடத்துல இன்னொன்று கொண்டாந்து வைக்கிறான். ஏன்னா கொடுத்தது அவன், எடுத்தது அவன், திருப்பி கொடுக்க போகிறதும் அவனே. அதுக்காக நம்ம இதில் தெளிவாயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எதையுமே எடுத்துகிட்டு வரல, எதையுமே எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. எல்லாமே நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாமே, நமக்குள்ளார இருக்கிற எல்லாமே நம் ஈசன் நமக்காக கொடுத்தது. அதனால ஒரு ஒரு இடத்துலையும் சுவாமி சுவாமி சுவாமி, அவனோட பெருமை, அவனோட கருணை, அவனோட அன்புன்னு பயணிக்க தொடங்கினோம்னா பெருமூச்சு தாங்க வருது. இதுக்கு மேலே எனக்கே பேச தோணலை. அனுபவிச்சாதான் இது எப்படிப்பட்டதுன்னு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. எப்படி சில அடியார்கள் அப்படி உக்காந்து அப்படியே கரைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி உள்ளுக்கு ஒரு உணர்வு போய்கிட்டு இருந்தால் கரையாமல் வேறு என்னங்க நடக்கும்? ஏன்னா அப்பேற்பட்ட பிரம்மாண்டம் சிவபெருமான். மாணிக்கவாசகர் பாடுவார், அவன் அங்கே வந்துட்டு கைலாயத்தில் தேவர்கள் பிரம்மா விஷ்ணுலாம் தரிசனம் பண்ணுறதுக்கு காத்துட்ருக்காங்களாம். ஆனால் ஈசன் என்ன பண்ணிட்டான்னா மாணிக்க வாசகருக்காக இறங்கி வந்துட்டார். அப்போது அவன் எனக்காக இந்த அல்ப ஜென்மத்துக்காக அவன் இறங்கி வந்துட்டான்றனால அவனை சிறுமியாக நினச்சிடாதீங்க. அவன் அப்பேற்பட்ட ஒரு பிரம்மாண்டோ. இது நமக்குள்ளார வரணுங்க இந்த உணர்வு.
அது அந்த சராசரங்களையும் கடந்து நிற்கிற ஒரு பிரம்மாண்டம். ஆனால் நமக்காக, நம்ம உறவாடுறதுக்காக, நம்மளோட பயணிக்கிறதுக்காக உருவம் தாங்கி நம்மளோட எளியோனுக்கு எளியோனாக இருக்கிறான். இது நம்ம மனசை தொடலைன்னா எதுவுமே நம்மளை கரைக்காது. இதை சிந்திச்சு பாருங்க. தொடர்ந்து அவன் சிறப்பில், அவனோட பெருமையில் கரைவோம், அவனோட வாழ்வோம். ஏன்னா அவன் நம்மோட ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி, நமச்சிவாய.